இந்த மாதத்துக்கான மளிகை உப்பு அடுக்கு அடுக்கு அடுக்கலைங்க, சீக்கிரம் அடுக்கு, படபட அடுக்கு, ஒன்றுக்கு மேலே ஒன்று. 3 உப்பு, கம்ஃபோர்ட்டு 2 சரம், பெருங்காயம், சர்ஃபெக்சல் சோப்பு 6 Surf Excel, mutton masala 100, chicken masala 100, Vim soap 5, புளி 1/2 கிலோ, நெய் 200, herbal soap 100, good night liquid 3, meal maker 1/4 kilo, உலர் திராட்சை, முந்திரி, கடலைப்பருப்பு, நாட்டு சர்க்கரை, மெடிமிக்ஸ், பாதாம், ரவை, இதுவும் ரவை, உளுந்து, பாசிப்பருப்பு. அவ்வளவுதான் இந்த மாதத்து மளிகை. இவ்வளவும் சேர்த்து இவ்வளவு ரூபாய். உங்கள் ஏரியாவில் பொருட்கள் எல்லாம் என்ன விலை அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். 2585 ரூபா. பில்லை பார்த்துடுங்க, பொருளை பார்த்துடுங்க. இவ்வளவு தான் பொருள் அடுத்த ஒரு மாதத்துக்கானது.